அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சைவ சித்தாந்திர முதன்மை நூலாகிய சிவஞான போதத்தை பயின்று கொண்டிருக்கின்றோம். இரண்டு நூற்பா சூத்திரங்களை கடந்து மூன்றாவது சூத்திரத்தில் அடியெடுத்து வைக்கின்றோம். ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி இந்த மூன்றாவது ஒவ்வொரு சூத்திரமும் ஒரு ஒரு தன்மையை சொல்கிறது, நமக்கு உணர்த்துகிறது. அதே போல் இந்த மூன்றாவது சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உலகத்தில் ஆன்மா தான் கடவுள், ஆன்மானா இருக்கு, மூச்சுக்காற்று தான் கடவுள், இயற்கை தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இந்த வாதத்திற்கு உட்பட்ட சில விஷயங்களை மெய்கண்டார் நமக்கு தெளிவுபடுத்துவதற்காக இந்த மூன்றாவது சூத்திரம். உளது இலது என்றலின் எனதுடல் என்றலின் ஐம்புலன் ஒடுக்கம் என்றதில் கண்படில் உண்டிவினை உண்மையின் உணர்த்த உணர்வுதன் மாயா இயந்திரம் தானுள் ஆன்மா. எப்பொழுதுமே இந்த ஆன்ம விசாரம் செய்து பார்க்கின்றோம் அப்படின்னா தன்னுள் இருக்கும் அதன் தன்மையை உணர்வது தான் ஆன்ம விசாரம். இப்போ ஒன்றுடைய தன்மையை உணராமல் ஒரு கடவுள் பிரவேசமும் ஆன்ம விசாரமும் செய்ய முடியாது. இந்த ஆன்மவாத முறை அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு. இப்போ இது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு தனி மனிதன், ஏதோ ஒரு பெயர் கொண்ட ஒரு ஆணோ பெண்ணோ தனி மனிதன் அப்படின்னா, அந்த மனிதன் எடுத்துக்காட்டாக ஏதோ ஒரு பேர் இருக்குது அவருக்கு, அவர்கிட்ட போயிட்டு அவர் கையை தொட்டோம்னா இது வந்து யாரோடதுன்னா இன்னாருடைய கை, இன்னாருடைய கால், இன்னாருடைய தலை, நெற்றி அப்படின்னு ஆகுது. அப்போ இதை அனைத்தும் அந்த பேர் கொண்ட ஒரு மனிதனுடையது அப்படின்னும் போது அங்கே ஆன்மா அப்படின்ற ஒன்று இல்லாமல் போகின்றது. இப்போ இல்லாமல் போகின்ற அந்த இடத்துல அப்போ எல்லாம் உன்னுடையது அப்படின்னா இந்த எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு பார்த்தா அந்த பேர் உள்ள மனுஷன் எங்கன்னா இல்லை. அப்ப இதை அறிந்து கொள்கின்ற அந்த அறிவு தான் ஆன்மா அப்படின்னு ஒரு ஆன்மவாதம் சொல்லுது. ஸோ இப்போ இந்த அறிவை புலப்படுகின்ற இந்த வாத முறைகளுக்கும் நாம் வந்து நமக்குள்ள ஒரு ஆன்மா அப்படின்னு ஒன்று இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் பயணிக்கிறதும் சரியானதல்ல. நம்ம உள்ளே இருக்கிறது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரீமாக இன்னொரு அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து அதுக்கு ஒரு இது கொடுத்துலாம் பண்ண வேண்டியதில்லை, பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரி நீக்கிட்டா அந்த ஆள் இல்லை, அப்படின்ற அந்த விஷயத்தை புரிந்து கொள்கின்ற அந்த அறிவே ஆன்ம அறிவு அப்படின்னு சொல்ல வராங்க. முந்தைய இதில் சொன்ன மாதிரி இந்த ஆன்மவாதமும் இதுக்கு மேலே சொல்லக்கூடிய இதன் விளக்கங்களும் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். எப்பொழுதுமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடியது முப்பொருள் கொள்கை தான். உருவாக்கக்கூடிய ஒரு பொருள், உயிர் பொருள், ஜடப்பொருள். இப்போ ஸ்தூலமாக இருக்கக்கூடிய தெரியாத உடலை ஏன் ஆன்மான்னு சொல்லணும்? அப்போ இந்த முப்பொருள் இருக்கக்கூடிய இந்த முறையை அப்போ இதில் ஒன்று ஆன்மா அப்படின்னு எப்படி நம்மளால் விளக்க முடியும் அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் நம்மளை உட்கொண்டு போகிறார். அடுத்தடுத்து அதை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்றதையும் பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.